ஹே காய்ஸ், புனே ஏர்போர்ட்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நார்மலா இருக்க வேண்டிய ஏர்போர்ட் திடீர்னு ஒரு அட்வென்ச்சர் ஸ்பாட் ஆகியிருக்கு. அப்படி என்னதான் நடந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். தாய்லாந்துல இருந்து வந்த 2 பேரு பார்க்க ரொம்ப இன்னசென்டா இருந்திருக்காங்க. பட் அவங்க சூட்கேஸை வாங்கி செக் பண்ணும்போது தான் தெரியுது அதுக்குள்ளார ஒரு மினி ஜூவையே வச்சிருக்காங்கன்னு. நம்பவே முடியலல. 14 பச்சை மர பாம்புகள். இவை வெறும் சாதாரண பாம்பு இனங்கள் கிடையாது, ட்ரீட்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணக்கூடிய பாம்பு இனங்கள். இன்னைக்கும் இதுங்களோட மார்க்கெட் கோடி கணக்குல இருக்கு. அப்புறம் 4 இரட்டைக்கண் அத்தி கிளிகள். பார்க்க பொம்மை மாதிரி இருந்தாலும் இதுங்க ரொம்பவுமே ரேர் பீஸ். கிளி ஜோசியம் பார்க்குற கிளி இல்லப்பா, இதுங்க பணக்காரர்களால் மட்டுமே வளர்க்கக்கூடிய கிளி இனங்கள். கடைசியா 2 சுமத்ரான் கோடுள்ள முயல்கள். இதுங்க இப்போ அழியக்கூடிய லிஸ்ட்ல இருக்கு. எப்படித்தான் இவங்களுக்கெல்லாம் கடத்துற அளவுக்கு தைரியம் வந்துச்சுன்னே தெரியல.